கேம்பா இருக்கிறோம். இந்த இங்க வந்து கிட்டத்தட்ட நாங்கள் நாற்பது முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமா இங்க இருக்கிறோம். ஒரு குழந்தைங்க ரோட்ல கூட விளையாட முடியலன்றதுக்காக பாதுகாத்து வச்சிருந்தோம் இந்த இடத்த. அவங்கவுங்க வராங்க, எங்க வேலி போடுறாங்க, போயிடுறாங்க. குழந்தைங்க இங்க பத்து பேர் வந்து அந்த பசங்க வந்து பொது நலத்துக்காக வந்து பாடுபடுறாங்க. எல்லாம் இங்க பொது நலத்துக்காக பாடுபடுறவங்களே வந்து அவங்க வந்து அசிங்கமா திட்டியும் பே- சாபம் விட்டுட்டோம். அதை பா பாது பாடுபடுறவங்க மேலேயும் கேஸும் போடுறாங்க. என்ன ஒரு அர்த்தத்துக்காக போடுறாங்கன்னே தெரியல. அநியாயத்துக்காக பாடுபடுறாங்க, அவங்க போடுறாங்க. நியாயத்துக்காக நாங்க இங்க பாடுபட்டு இருக்கோம். குழந்தைங்க விளையாடட்டுமே, ஒரு கிரவுண்ட் அமைக்கலாமே. ஏன்னா சுத்தி சுத்தி பாத்தீங்கன்னா இங்க ஒரு கிரவுண்டு கூட எங்குமே இல்ல குழந்தைங்க விளையாடுறதுக்காக வேண்டி. பாத்தீங்கன்னா ரோட்ல கூட விளையாட முடியல. ரோடு போட்டாங்க, அந்த வண்டிங்களா சல்லு புல்லுன்னு போகுது, எதுவுமே விளையாட முடியல. குழந்தைங்களுக்கு வெளியே வந்து விளையாட முடியல. அதனால சரி இந்த இந்த இடத்த ஒரு குழந்தைங்களுக்காக ஒதுக்கணும் அப்படின்ட்டு தான் பாடுபட்டுன்னு இருக்கோம். விவோ வந்தாங்க, எல்லாம் பார்த்தாங்க, எல்லாம் செஞ்சாங்க. கொஞ்சம் நிம்மதியா இருந்தது. ஆ, அவங்களே வந்து பாக்குறாங்க, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிம்மதியா இருந்தது. அப்புறம் மறுபடியும் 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 பாத்தீங்கன்னாக்கா தொடர்ச்சியா வேலி போட்டுக்கிட்டே இருக்காங்க. என்ன நீங்க என்னன்னாலும் பாத்துக்குங்கன்ட்டு ஒரு சவால் விடுறாங்க எங்களுக்கு. ஆனா நாங்க இன்னும் நிறைய பேர் இருக்கோம். இதான்ட்டு பொதுமக்கள் இல்ல, இன்னும் நிறைய பேர் இருக்கோம். ஏன்னா இவங்க எல்லாம் பழைய மக்கள், இப்ப வந்த மக்கள் இல்ல. எல்லாருக்குமே ஆதாரம் இருக்கு.
இன்னைக்கு நேரத்துல நாங்களாம் முப்பது வருஷமா இருக்கிறோம் இந்த இடத்துல.
முப்பது வருஷத்துக்கு மேல இருந்தே இருக்கும். நாங்கெல்லாம் இங்கே ப- வளர்ந்தோம்.
ஆனா இந்த இடத்த பத்தி எங்களுக்கு தெரியும். ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, கிரவுண்டுக்குன்னு தான் ஒதுக்குனதா இந்த இடத்த.
கிரவுண்டுக்கு இருந்தா ஒதுக்கி இருந்துன்ட்டு
சரி, கிரவுண்டுக்கு தானே ஒதுக்கி வச்சுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நாங்களும் விட்டு வச்சோம். சரி, நல்லது தானே செய்யறாங்கன்ட்டு நம்மளும் ஒத்துழைக்கலாம்னு ஒத்துழைக்கிறோம்.
அதனாலதான் ஒத்துழைக்கிறோம்.
ஆனா ஒத்துழைச்சுன்னா உள்ள வந்து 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 இடம் விற்கிறவங்க வித்து வேலியை போட்டு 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 இந்த மாதிரி எப்ப பார்த்தாலும் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க எங்களை.
நாங்களும் ஆக்கிரமிப்பு பண்றாங்க. நீங்க கொஞ்சம் அதை வந்து தட்டி கேட்கணும்.
அப்பப்பா ஓடியார முடியும் சொல்லுங்க பாப்பா. ஆஹ் ஏதோ ஏதோ ஒதுக்கிட்டாங்கன்னு சொல்லி ஓட்டி திருப்பி திருப்பி வந்து வந்து கொம்பை கட்டின்னு பட்டா பண்ணியிருந்தா எப்படி கேக்குறேன்? எப்படி குழந்தைங்க எப்படி விளையாடுங்க? எங்களுக்கு இடம் தானே கேக்குறோம். நாங்களா குடி உக்காரதுக்கா கேக்குறோம்? பசங்க விளையாடுறதுக்கு தான் பாடுறதுக்கு தான் கேக்குறோம், வேற எதுவும் கேட்கல நாங்க.
அவங்கவுங்க சுயநலத்துக்காக போராடல, பொது நலத்துக்காக தானே போராடுறாங்க.
ஆஹ் அது கூட இல்லைன்னா அப்புறம் எப்படி கேக்குறோம் நாங்க?
குழந்தைங்களும் வந்து பசங்களும் வந்து குடும்பத்தை விட்டுட்டு வேலையை விட்டுட்டு வந்து ஒன்னொன்னா செஞ்சுட்டு போறாங்க.
இத்தனை வருஷம் வாழ்ந்ததுக்கு எங்களுக்கு என்ன இருக்குது?
திருப்பி அவங்க வந்து வேலி போடுறாங்க.
எங்களுக்கு எந்த உரிமையும் இல்லாத உட்காந்து கிடக்குறோம் நாங்க. பசங்களுக்கு தானே கேக்குறோம். ஒரு கிரவுண்ட் எங்களுக்கு அமைச்சு கொடுக்க இது இல்லையா? ஸ்கூல் இது எல்லாமே நாங்க தூர தூரமா போறோம். குழந்தைங்க விளையாடுறதுக்கு தானே கேக்குறோம். அதுக்கு கொஞ்ச நேரம் ஃப்ரீயா விளையாடுறதுக்கு ஒரு இது இல்லையா எங்களுக்கு? சொல்லுங்க. வேற எதுக்கு நான் கேக்குறோம் சொல்லுங்க.
எங்களுக்கு இவ்வளவு இடம் இருக்கு, இன்னொருத்தவங்களுக்கு அவ்வளவு இடம் இருக்குன்ட்டு இந்த இடத்தையே அப்படியே மடக்குறாங்க எல்லாருமே.
ஆஹ் இடத்த அப்படியே தள்ளிக்கிட்டே வராங்க பத்தாயிரத்துக்கு வேற.
கொஞ்சம் தயவு செஞ்சு இதை தலையிட்டு கொஞ்சம் பாருங்க.
கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க எங்களுக்கு, கொஞ்சம் இது பண்ணுங்க. நாங்க வேற எதுக்கும் நாங்க போராடல.
எல்லாருமே நாங்க இதை சுத்தி உள்ளவங்க தான் இங்க இருக்கிறோம். இங்க நிக்கிறவங்க எல்லாருமே இதை சுத்தி உள்ளவங்க தான்.
இன்னைக்கு நேற்று வரலப்பா, நாங்க முப்பது வருஷமா உட்காந்துருக்கோம். இந்த ஏரியா உருவாக்குறது எங்களுக்கு எப்படி தெரியும்? நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம். காஞ்சிபுரம் எங்கெங்கயோ போயெல்லாம் இந்த இடத்த நாங்க காப்பாத்திருக்கோம். ஒரு இடம் இது கிடையாது. எங்கெங்கயோ இந்த கலெக்டர் ஆபீஸ்க்கு, கோர்ட்டுக்கு எல்லாத்துக்கும் போய் போய் வந்து தான் இந்த இடத்த நாங்க காப்பாத்தி வச்சுக்கிறோம். இன்னைக்கு நோவாம வந்து இன்னைக்கு உள்ள வந்து புதா எப்படிங்க விடுவோம் நாங்க? சொல்லுங்கப்பா. எதுக்குன்னா போராடி இருப்பாங்களா இவங்க? இதே ஒரு நேரத்துல எஸ்ஆர்பில உட்காந்தாங்க, அவ்வளவு ஒதுங்கிதையும் வாங்கியிருக்கிறோம் நாங்க இந்த இடத்த காப்பாத்துறதுக்கு. இன்னைக்கு நோவாம உள்ள வந்து போடுவாங்களா சொல்லுங்க பாப்பா? குழந்தைங்களுக்கு ஒதுக்க இது கிடையாது. நாங்க போராடுறதுக்கு ஒரு அர்த்தமா செய்யணும் போராடி கிடக்குறோம். அது கூட இல்லைன்னா எப்படி பார்த்து செய்.